தூத்துக்குடி மாவட்டத்தின் 28வது புதிய கலெக்டராக இளம்பகவத் இன்று மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பதவியேற்றார். தூத்துக்குடி மாவட்டத்தில் 28வது புதிய கலெக்டராக இளம்பகவத் இன்று மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பதவியேற்றுக் கொண்டார். பின்னர் கலெக்டர் இளம்பகவத் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தூத்துக்குடி மாவட்டம் பாரம்பரியமிக்க மாவட்டமாகும். இந்த மாவட்டம் முக்கிய தலைவர்கள் வாழ்ந்த மாவட்டம் மற்றும் வரலாறு சிறப்புமிக்க வாய்ந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் கலெக்டராக பணியாற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மாவட்டத்தினுடைய நலன்களும் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்வதுதான் என்னுடைய நோக்கம். குறிப்பாக அரசு துறையில் இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், கல்வி, மருத்துவம், திறன் மேம்பாடு சார்ந்த வேலைவாய்ப்பு போன்ற துறைகளில் கவனம் செலுத்துவது என்னுடைய முக்கியமான நோக்கமாகும். அது மட்டுமல்லாமல் அரசினுடைய நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதிலும் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி அனைவருடன் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பலன்கள் அனைத்து மக்களுக்கு சென்றடைவதற்கான முயற்சியை மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பலன்கள் அனைத்து மக்களுக்கும் சென்றடைவதற்கான முயற்சியை மேற்கொள்வேன் என்றார்.
வணக்கம். என்னுடைய பேர் இளம்பகவத். நான் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ரொம்ப பாரம்பரியமான மாவட்டம். நிறைய மிக முக்கியமான தலைவர்கள், மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம். ஸோ இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்து இணைந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மாவட்டத்தினுடைய நலன்களுக்கும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். குறிப்பாக வந்து அரசு துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், கல்வி, மருத்துவம், திறன் மேம்பாடு, திறன் மேம்பாடு சார்ந்த வேலைவாய்ப்பு, இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் அதிகமாக வந்து கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நோக்கமாக வந்து வச்சுருக்கோம். இது இல்லாமலும் அரசினுடைய முக்கிய நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுலையும், அதே மாதிரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி ஒரு எல்லாரோட உள்ளடங்கிய ஒரு வளர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிக்கோளாக கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். மாவட்டத்தினுடைய வளர்ச்சியினுடைய பலன்கள் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நிச்சயமாக சென்று சேர்வதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வேன். Thank you.